இனிய வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு வந்துட்டு நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன்னா, சில விஷ முண்டைங்களுக்கான பதிவு இது. அது என்னன்னா, எந்த நாட்டிலையுமே உலகத்தில் எங்கேயுமே சிறுபான்மையாக பிறந்தா அது அதுக்கான பல விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். சிறுபான்மையாக பான்மையாக ஒரு நாட்டில் வாழ்கிறோன்னா நம்ம வந்து அடங்கி ஒடுங்கி தான் வாழணும். அதுதான், அதாவது நம்ம உரிமைகள் வந்து அங்கே வந்து நசுக்கப்படும், மிதிக்கப்படும். ஓகேங்களா? இது ஏன்னா நம்ம நம்மளோட உதாரணம் வந்துட்டு ஸ்ரீலங்கா, ஓகேங்களா? நம்ம இனம் வந்துட்டு அங்கே வந்துட்டு கேட்பாரற்று கிடந்தது வந்து யாருமே உலகத்தில் உள்ள யாருமே கை தூக்கி விடலை. நம்ம இனம் வந்து அங்கே அழிஞ்சு போனதுக்கு காரணம், எல்லா உரிமையை இழந்ததுக்கு காரணம் இந்த சிறுபான்மையாக நம்ம இருக்கிறனால தான். அதுலேயும் ஒற்றுமை இல்லாமல் நம்ம இருக்கிறனால தான். இது வந்து நான் உங்ககிட்ட எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வலைத்தளத்தில் வந்துட்டு குரல் கொடுக்கறதுக்கு பேசுகிறானுங்க, மலேசியாவில் வந்து என்ன கத்த வேண்டியது இருக்குது, மலேசியாவில்னா அவங்க நாட்டு இதை பார்த்துக்க வேண்டியதானே. ஸோ ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட சொல்ல சொல்ல வரேன்னா, எங்கள் அப்பா இங் இந்தியாவில் பிறந்தவர், ஓகே. நான் வந்து இங்கே மலேசியாவில் பிறந்தேன். எங்களுக்கு வந்துட்டு ப்ளூ ஐசி, அதாவது ஐடென்டி கார்டு, ஓகேங்களா? எங்கள் அப்பாவுக்கு வந்து சோப்பு ஐடென்டி கார்டு. எங்கள் அப்பா வந்துட்டு இங்கே உள்ள கவர்மெண்ட் சொன்னாங்க, நீங்கள் நீல ஐசிக்கு மாறுங்க, மாறுனீங்கன்னா உங்களோட இந்தியாவோட இதை நாங்கள் வெட்டி விடுவோம், நீங்கள் இருக்கலாம், ஆனால் வந்து பாஸ்போர்ட்லாம் மாறிடும். எங்கள் அப்பா ஒரு பாஸ்போர்ட்டுக்கே பாஸ்போர்ட் மாறுதா, முடியாது, நான் எப்படினாலும் என் ஊருக்கே போயிடுவேன், எனக்கு இந்த நாடு வேணாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்துட்டு இந்தியாவுக்கு போகவே இல்லை, இங்கே தான் இறந்தார். இதை நான் உங்கள்கிட்ட எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இந்தியர்களும் எல்லா கடல் கடந்து எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கிறவங்க வந்துட்டு என்ன நினைக்க என்ன நினைப்பாங்கன்னா, தன்னோட தாய் நாட்டுக்கு போகணும், தான் நம்மளோட த மூதாதையர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அவங்கள வந்து இங்கே விடும்போது அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து வேறு நாடு தான், அந்நியம்தான், விளங்குதுங்களா? அப்படிப்பட்ட நம்மளை வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்து இருந்துட்டு அவங்க சொல்கிறானுங்க, சில பேர் வந்துட்டு நீங்கள் உங்கள் மலேசியா இதை பார்க்க வேண்டியதானே, உங்கள் உங்கள் நாட்டில் நடக்கிற விஷயத்தை பார்க்க வேண்டியதானே. ஹலோ, நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இது வந்து எங்கள் பாட்டன் சொத்து இந்த தமிழ்நாடு, சரியா? எங்கள் அப்பா அங்கே பிறந்திருக்காரு, எங்கள் தாத்தா அங்கே பிறந்திருக்காரு, எல்லாருமே அங்கே பிறந்திருக்கோம். அப்போ எங்களுக்கு வந்துட்டு அதில் உரிமை இருக்குது, ஓகே? எல்லாருமே வந்துட்டு எல்லா நாட்டிலையும் சொந்தம் கொண்டாட முடியாது, ஓகே? நாங்கள் இங்கே இருக்கோம், ஓகே? இந்த நாடு தான் நாங்கள் காலம் முழுக்க வாழ போகிறோம்ல. மிஞ்சி மிஞ்சி எவ்வளோ வாழ போகிறோம்? எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, அவ்வளோதான். இந்த நாட்டோட நீங்கள் இப்படியே மல்லு கட்டி வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்க முடியாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற வரைக்கும் ஒழுங்காக வாழ கற்றுக்குவோம், ஓகே? அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, தாய் நாட்டு மண்ணு மேலே என்றைக்குமே ஒரு நமக்கு ஒரு இது இருக்கும். எனக்கு ஓஐசி சாரி ஓசிஐ கார்டெல்லாம் இருக்குது, சரிங்களா? எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்ன என்னால் ஓட்டு போட முடியாது, அவ்வளோதான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் எங்களை வந்துட்டு கை நீட்டி பேசிட முடியாது. ச விளங்குதுங்களா? இப்போ நான் பேச வந்தது ஒரு விஷயம். அது வந்துட்டு ஒரு இப்போ ஒரு பெரிய டான் ஒருத்தவங்க வந்திருக்காங்க இந்த வலைத்தளத்துக்கு. அவங்க வந்துட்டு ரொம்ப பெரியவங்க. அவங்க பேர் வந்துட்டு அவங்களுக்கான பதிவு தான் அது. தீபான்ற ஒரு ப பெண்மணி. அவங்களுக்கு வந்து ஒரு பணிவான மரியாதையான ஒரு பதிவு இது. இதுக்கு மேலே அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட அடி அவங்க பாஷையிலே கொடுக்கப்படும், சரிங்களா? என்னன்னா தீபா, நான் வந்துட்டு ஒன்று கேட்குறேன். நீ வந்துட்டு அன்னைக்கு ஒரு மூணு நாளாக நாலு நாள் முன்ன ஒரு மெசேஜ் ஒன்று வச்சுருந்தேன். இந்த யார் அவங்க பேர், மக்கள் குரல், அந்த மேடம்க்கு நீ வச்சுருந்த. நீ என்னன்னு சொல்லியிருந்த, உன் பிள்ளையும் உன் குடும்பத்தையும் ஒழுங்காக பார்த்துக்கோ தங்கம்னு ஒரு மாதிரி மிரட்டல் விடுற தொனியில் பேசியிருந்தேன். நான் கேட்குறேன், உன்னால் என்ன பிடுங்க முடியும்னு கேட்குறேன். நீ எல்லாத்தையும் கண்ட மேனிக்கு பேசிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு அடிச்சு இது பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்க. ஓகே ரைட், அது வந்துட்டு உன்னோட பிரச்சனை. ஓகே, ஆனால் இந்த ரெண்டு பேரும், அதாவது சொல்லதிகாரமும் மக்கள் குரலும் வந்துட்டு அவங்க வந்து அவங்க பாணியில் யாரையும் தலையிடாமல் அவங்க பாணியில் போய்கிட்டே இருக்காங்க. நீ ஏன் அவங்கள தொட்ட? நீ அவங்கள தொட்டதுக்காக இல்லை, உலகத்துல நீ எந்த சகோதர சகோதரியை தொட்டாலும் எனக்கு தெரிஞ்சுன்னா நான் வந்து நிற்பேன், சரியா? அடுத்து சொல்லதிகாரமோட பற்றி சொன்னேன். வாடி என்னது என் புருஷன் நம்பர் ஒன்று தரேன். உன் புருஷனை பெரிய இப்போ நான் உன்னையே ஒழுங்காக பார்த்துக்க முடியாதவன் அடுத்த பொண்ணுகிட்ட அவனோட வேலையை காட்ட முடியாது, செருப்பால் அடி வாங்குவான் நீயும் அவனும். விளங்குதா? ஈஸியாக வந்து ஒரு பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி டைட்டில் பண்ணாத, உன் புருஷன் நம்பரை கொடுப்போம் வாடின்னு சொல்கிற சொல்கிற அளவுக்கு இங்கே யாருமே வந்துட்டு உன்ன மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நீ வந்துட்டு உண்மையிலே ஒரு ஒழுக்கம் கெட்ட பொம்பளை, விளங்குதா? அதனால தான் உனக்கு வந்து இப்படி வருது. இதுக்கு முன்ன சில பதிவெல்லாம் இருக்கே, நான் அதை சொல்ல விரும்பலை. ஏன் அதை சொல்ல விரும்பலைன்னா, அது பல பேரோட பல தாய்மார்களை நீ வந்து கொச்சப்படுத்தி இருக்க. ஓகே, நீ எதில் வந்த? ஒரு தாயோட புண்ணிய ஸ்தலத்திலிருந்து அந்த புண்ணிய ஸ்தலத்தை பற்றி நீ வந்து கேவலமாக பேசியிருக்க. அப்போ உன்னை செருப்பால் அடிக்கலாமா எதால் அடிக்கலாம்? நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நீ ஆடாத ஆட்டமா? இன்னைக்கு வந்து நல்லவ மாதிரி இருக்கேன். கெட்டவங்க என்னைக்கும் கெட்டவங்க தான். ஏன்னா அவங்க திருந்தி வாழ்ந்தாலும் அந்த கெட்ட புத்தி இருக்கும். ஓகே, நான் திருந்திட்டேன், நான் இப்போ நல்லவன் ஆகிட்டேன் சொன்னால் அவங்க நம்பவே கூடாது. வேணா வந்து ஓகே எட்டி இருந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம், அழகுபடுத்தி ப அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் கிட்ட யார் வச்சாங்களோ அவனுக்கு வந்து அழிஞ்சு போவாங்க. நீங்களாம் கெட்டவங்க, நீங்கள் வந்து என்றைக்குமே மாற போகிறது இல்லை, சரியா? ஓகே, அடுத்து சொல்லதிகாரம் பிள்ளைங்களை சொல்லியிருக்க அடிபட்டு சாவாங்கன்னு, சரியா? இது வந்து நீ ஒரு நோன்பு டைம்ல ஒரு நோம்பாளியை பார்த்து சொல்லியிருக்க, சரியா? அவங்க வந்துட்டு ஒரு நோம்பாளி வந்துட்டு ஆண்டவன் பாதுகாக்கிறான். இந்த முப்பது நாளும் ஆண்டவன் வந்துட்டு ரொம்ப விசேஷமா கவனிப்பான் அந்த நோம்பாளியை, சரியா? இது வந்து உனக்கு விளங்குமா விளங்காதான் எனக்கு தெரியல. இதையும் அசட்டா உன்னோட ஸ்டைலாக முடியெல்லாம் நீவி விட்டிய, இது அந்த மாதிரி ஸ்டைலாக நீவி விட்டு நீ பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். உன் பேச்சை கேட்கறதுக்கு ஆயிரம் பேரோ ஐயாயிரம் பேரோ கூடயும் இருப்பாங்க. என் பேச்சை கேட்க ஒரு ஆள் இல்லாட்டி கூடயும் பரவாயில்ல. ஆனால் உன்ன மாதிரியான ஒரு வெக்கங்கெட்ட அசிங்கமான பொம்பளைய வந்துட்டு தோல் உரிக்காம விடவே கூடாது. நீங்கள் அடுத்தவங்க பேசவே தகுதி இல்லை. நீ சொன்ன அந்த பிள்ளைங்களை வந்துட்டு ரோட்ல அடிபட்டு சாவாங்களா? நீ பாரு, இந்த பாவத்தை வந்து எங்கே போய் கழுவ போறேன்னு எனக்கு தெரியல. நீ எப்படி இதை செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு இந்த பாவம் வந்துட்டு மனுஷங்க உனக்கு பதிலடி கொடுக்க மாட்டாங்க, விளங்குதா? கடவுள் கண்டிப்பாக உனக்கு இதுக்கான பதிலடி கொடுப்பாரு. அது இந்த முப்பது நாளுக்குள்ள அது நடக்கணும். அப்பதான் அந்த கடவுள் இருக்கிற மாதிரி ஒரு இது எங்களோட வேண்டுதல்லையும் அது இருக்கும். அது சொல்லதிகாரம் மக்கள் குரல் அவங்க எப்படி எனக்கு தெரியாது. என்னுடைய வேண்டுதல்ல கண்டிப்பா அது இருக்கும். உனக்கான இதை நான் வந்துட்டு சொல்றேன். இன்னும் நிறைய உன்னோட இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா வந்துட்டு உன்னெல்லாம் ஒரு எதிரி நினைச்சு பேசுற அளவுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அது சும்மா தட்டி விட்டு போகக்கூடிய கேஸ் தான் நீ. அப்புறம் இன்னொன்று சொன்னேன், என் புருஷன் வந்தால் எங்கள் அம்மா ஏஞ்சி நிற்பாங்க, அவ்வளோ மரியாதை என் புருஷனுக்கு எங்கள் அம்மா கொடுப்பாங்கன்னு. உங்கள் வீட்டில் மட்டும்தான் உங்கள் புருஷன் மட்டும்தான் மேன்மையானவர், உங்கள் அம்மா தான் மேன்மையானவர். உங்கள் அம்மா உன்னோட பதிவை கேட்டாங்கன்னா உன்னை அடிச்சே கொன்னுருவாங்க, சரியா? அதே நேரத்தில் உன் புருஷன் எனக்கு தெரியல என்ன மாதிரி ரகம்னு, உன்னை அடக்க தெரியாம இல்லை உன் கூட இருக்கானுங்களா, இல்லை என்னால் உனக்கு நல்ல புத்தி சொல்றதுக்கும் யாரும் இல்லை போல இருக்கே. சரி, உன் உன்னை பகைச்சிக்கிட்டா நீ வந்துட்டு கண்ட மாதிரி பேசுவேன்னு எல்லாத்துக்கும் தெரியும் போல இருக்கே. அதனால உன் கூட எல்லாம் ஆமாசாமி போட்டிருக்காங்க. இந்த இது வந்துட்டு கொஞ்ச நாள்ல மாறிடும். அநேகமாக இந்த முப்பது நாள்ல மாறணும். அது கடவுள் வந்துட்டு கடவுளை தீர்ப்பு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. ஆனா நீ வெகு சீக்கிரமா எனக்கு தெரிஞ்சு இந்த முப்பது நாள்ல உனக்கான தண்டனை கிடைக்கும், கிடைக்கணும், சரியா? இந்த மாதிரி நிறைய பேர் வெளியே வர போறாங்க உனக்கு எதிராக. உன்னோட பதிவு வந்துட்டு மற்ற சகோதரிகளும் அதான் சொல்றேன், இந்த மாதிரி பெண்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு தோல் உரிக்கணும். இவங்களோட பதிவுகள் இவங்க பேசுனது எதாக இருந்தாலும் இவ எல்லாத்தையும் வெளியாக்குங்க, தயவு செஞ்சு வெக்கப்படாமல் வெளியாக்குங்க. இந்த பொம்பளோட லட்சணம் என்னன்னு தெரியட்டும், சரியா? ஏன்னா பேச்செல்லாம் ரொம்ப மெத்த படிச்சவங்கன்னா நீங்க ஒண்டி தான் மெத்த படிச்சவங்களா, மற்றவங்களாம் படிக்காதவங்களா?
உங்களெல்லாம் என்னத்த சொல்றது? உங்களோட உங்களுக்கே உங்களோட இது வந்து வெக்கமா தெரியலையா? நீங்க நீங்க போட்ட பதிவை நீங்களே கேட்டு பாருங்க, உங்களுக்கே அது வெக்கமா தெரியலையா? நீங்கள்லாம் ஒரு கூட்டணி, அவங்க வந்து உன்னை வந்து புள்ள இல்லை இல்லை சொன்னாங்க, அதை கூட நம்ம கண்டிக்கக்கூடிய நமக்கு மனசு வரல. ஏன்னா உனக்கு அது சரியான பொருந்தும், உன்னை அப்படி சொல்லக்கூடிய ஆள் இருக்கணும். ஏன்னா வந்துட்டு எத்தனையோ தாய்மார்களை நீ சொல்லும்போது உன்னை பிள்ளைன்னு சொல்லும்போது உனக்கு வரிஞ்சு கட்டிட்டு ஒரு கூட்டம், உனக்கு புள்ள தர்றது கூட ஒரு ஒரு கூட்டம் இருக்கு. ஒன்றும் தெரியல. அதெல்லாம் வந்துட்டு சும்மா உனக்காக வந்துட்டு சொல்றது, உனக்கு பிள்ளைய தரேன் அது தரேன்னு. நீங்கள்லாம் என்ன ஒரு மனுஷ ஜென்மம், எவ்வளோ வருஷம் வாழ போறீங்க? இருக்கிற காலத்துல எல்லாத்தையும் அனுசரித்து அழகா ஒரு ஒரு சேனலை வந்து அழகா நடத்தலாம். உங்களோட இப்போ உங்களோட இது என்னன்னா, உங்களுக்கு சுற்றி ஒரு பத்து பேர் ஜிங்ஜாங் அடிக்கணும். உங்களோட வருமானம், அந்த சேனல் மூலிமா கிடைக்கக்கூடிய வருமானம், அதுக்கான உங்களோட ஃபாலோவர்ஸு, இது இதுதான் உங்களோட டார்கெட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் வேறு வழியில் எடுக்கலாம், நல்ல முறையில் எடுக்கலாம். ஆனால் ஒரு காலகட்டம் நீங்கள் இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வரும். அடுத்து வந்துட்டு இன்னொன்று சொல்கிறேன்னா, அந்த சுமின்னு ஒரு பொம்பளை இருக்குது. அந்த பொம்பளைய வந்துட்டு ஓடுகாலி சொன்னதுக்கு அப்படியே பொங்கிட்டேன். நீ சொல்லாததா, நீ சொல்ல நீ சொல்லி எத்தனை பதிவு அது இருக்கு. அதே நேரத்தில் அது என்ன பெரிய உத்தம புத்திரியாவ? அவ எல்லார்கிட்டையும் வந்துட்டு பணம் வாங்குறதுக்காக வந்துட்டு ஃபோனில் வந்துட்டு வீடியோ கால் பண்ணி மேலாடை இல்லாமல் காட்டுறா. அவன்லாம் ஒரு மூதேவி முண்டை, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ வந்திருக்க. அவளை ஏதாவது யாராவது ஏதாவது பேசுனா அவ அவ கேட்குற மொதல் கேள்வி என்ன, எத்தனை எத்தனை அப்பனுக்கு பிறந்தேன், எத்தனை தண்ணிக்கு பிறந்தேன். அப்போ அவ அவளோட நடத்தை எப்படி இருக்கும்? இந்த பின்னால் அடிக்கிறது, மற்றவங்களை புறம் பேசுறது, அதெல்லாம் எங்களுக்கு இல்லை, சரியா? எதா இருந்தாலும் நேரு நேராக பேசுவோம், சரியா? அதான் மக்களே, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது நினைக்கிறோம். ஆனால் வந்துட்டு என்ன என்ன நடக்குதுன்னா, நம்மளை பேச வச்சிடுறாங்க. நான் இப்போதான் சாதாரண கொஞ்சம் கொஞ்சம் பதிவு தான் கேட்டேன், முழுசா என்னால் கேட்க முடியல. என்ன நானே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். நான் அவ்வளோ கோபத்தில் இருக்கேன். எனக்கு வந்துட்டு என்ன சொல்லணும்னு தெரில. ஒரு நல்ல ஒரு கெட்ட வார்த்தை பேசாத ரெண்டு பேரை வந்துட்டு இவங்க வந்துட்டு அவங்க சேனலில் அவங்க போயிட்டு இருக்காங்க. உங்கள் சேனலில் நீங்கள் மூடிக்கிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. அதே நேரத்தில் தீபா இன்னொன்று உன்கிட்ட சொல்கிறேன். யூகே என்ன நீ அடிக்க ஆள் என்னமோ சரவணன் என்னமோ சொல்லி அடிக்கிறதுக்கு நீ வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு ஒரு இது, அது எனக்கு எந்த அளவுக்கு சரியான்னு தெரியல. நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ கை வச்சு பாரு, உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த உட்காந்துக்கிட்டு நாலு பேரை கூட்டிக்கிட்டு கதை சொல்கிறதோட செயலில் இறங்கி நான் பார்ப்போம். ஏ நீ தொட்டு பாரு, வர நீ தொட்டு பாரு, அன்னைக்கு உனக்கு தெரியும்.
சரியா? சும்மா அந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு உன் கூட ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உன்னோட ஆட்டத்தெல்லாம் நீ ஆடாத. இதோட நீ திருந்த பாரு. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் உன்னோட மரியாதையான பதிவாக தான் கொடுத்துருக்கேன். ஓகே, இதுக்கு மேலே வந்துட்டு உன்னோட நடத்தையை பொறுத்து தான் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வரும். ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்னாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்லேயும் நாங்கள் அழிச்சிட்டோம், அனுப்பிட்டோம். அவங்ககிட்ட நான் சொன்ன ஒரே பதில், சின் அவங்ககிட்ட நான் அன்றைக்கி சொன்ன ஒரு பதில் இன்றைக்கி அவங்க உணருவாங்க. ஓகே, சிறு உளி கூடயும் பெரிய மலையை தகர்த்துருன்னு நான் அவங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் எத்தனையோ ஜாம்பவானை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் பெரிய ஆள் தான், பெரிய மெத்த படித்தவங்க, பெரிய கோடீஸ்வரி நீங்கள். உங்களுக்கு எல்லா பின்பலமும் இருக்குது, எல்லாமே தெரியும் எனக்கு. தெரியும்னா நீங்கள் சொல்லி தான் தெரியும். அது உண்மையாக பொய்யான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் விளையாட்டை இதோட நிப்பாட்டிக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு கொடுக்குற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இது. நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? Thank you.